அனைவருக்கும் வணக்கங்க. எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், அந்த பொக்கிஷத்தை வந்து இனி நான் வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேங்க. அப்படி என்ன என்கிட்ட இருக்கிற ஒரு பொக்கிஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட இந்த உடல் ஆரோக்கியம் தாங்க. ஒரு உடல் ஆரோக்கியம் இல்லாத ஒருத்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஆரோக்கியத்தோட வேல்யூ என்ன அப்படின்ட்டு. நமக்கு வந்து அந்த எந்த ஒரு விதமான பிரச்சனை இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதில் அதிகமாக கவனம் வந்து செலுத்துறதே இல்லைங்க. பட் ஆனால் இனி கரெக்டாக நம்மளோட ஆரோக்கியத்தில் வந்து நான் அதிகமான கவனத்தை வந்து செலுத்தலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. சிம்பிளாக நான் வந்து சொல்கிறேங்க, இன்றைக்கி என்னோட ஹெல்த்தை நான் நல்லா பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா ஃப்யூச்சரில் என்னோட ஹெல்த் நல்லா பார்த்துக்கும் அப்படின்ட்டு நான் வந்து ஆணித்தரமாக நம்புகிறேங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா என்னோட உணவில் நல்ல ஆரோக்கியமான உணவு, நல்ல சத்தான உணவு, நிம்மதியான ஒரு தூக்கம், ஸோ நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, இந்த மாதிரி எல்லாமே அடுத்தடுத்த ஸ்டெப் எல்லாமே வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. இதை தாண்டியும் நான் எடுத்துக்கூடிய ஆரோக்கியமான இந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக நம்மளோட விவசாய நண்பன் சேனல் மூலிமா நிறையா ஒரு ஒரு பொருளாக நம்ம வந்து விற்பனை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு பொருளாக நம்ம வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம முதல் கட்டமாக ஒரு பொருள் நம்ம வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சூரிய வெளிச்சத்தை வந்து பயன்படுத்தி அது மூலிமா நம்ம வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த வீடியோவில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.